அவ வீட்ல ஐம்பது பவுன் நகை போடுறதா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா பாவம் முடியலையா, அதனால நாற்பது பவுன் தங்கத்திலயும் மீதி பத்து பவுன் கவரிங் நகைய போட்டுட்டாங்களாம். அதனால அவங்க வீட்ல இது தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அவ புருஷன் கூட அவளுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணலையா மாமா, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்களாம். பாவம் சொல்லி அழுதுகிட்டு இருந்தா.
ஓ,
அவகிட்ட பேசினதுல இருந்து எனக்கு ஒரே யோசனை.
உனக்கு என்ன யோசனை?
இல்ல மாமா, கொஞ்ச நாளா இருந்தாலும் ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்திருக்காங்க. அந்த வாழ்க்கையை விட எப்படி மாமா தங்க நகை முக்கியமா போகும்?
ம்
நான் கேக்குறது கரெக்ட் தானே மாமா?
ம் மயிலு, நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா அவங்களால நாற்பது பவுன் தான் போட முடியும்னு முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு எதுக்கு அவங்க ஏமாத்தணும்?
இல்ல மாமா, நீங்க அந்த பொண்ணு வேற யாரோ ஒருத்திங்கிறதாலதான் நீங்க இப்படி பேசுறீங்க. இப்போ அந்த பொண்ணு இடத்துல நான் இருக்கேன். நான் கவரிங் நகையை போட்டு உங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேன். அப்போ ஒரு நாள் உண்மை உங்களுக்கு தெரிய வருது. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க? சொல்லுங்க மாமா, என்ன பண்ணுவீங்க?
யோசிக்கிற மயிலு,
தங்க நகையெல்லாம் முக்கியம் இல்ல, எனக்கு என் மயிலு தான் முக்கியம்னு நீங்க சொல்லுவீங்களா மாமா? எனக்கு தெரியும்.
இந்த நகைலாம் எனக்கு முக்கியம் இல்ல மயிலு, நீ தான் எனக்கு முக்கியம். இருந்தாலும் பொய் சொல்லி ஏமாத்துறது தப்பு தானே? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல. ம்
சரி, ஏமாத்திட்ட, அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க?
அப்படியெல்லாம் நீ ஏமாத்த மாட்ட மயிலு.
ஐயோ மாமா, ஒரு பேச்சுக்கு தானே கேக்குற. ஏமாத்திட்டேன்னு வைங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க?
தெரியலையே,
சொல்லுங்க மாமா.
விடமாட்டியே. ஆ, என் கல்யாணத்தை அப்பா தானே நடத்தி வச்சாரு.
ம்,
அதனால இப்பவும் என்ன பண்ணணும்னு அப்பா கிட்ட தான் கேட்பேன். அப்பா என்ன முடிவை சொல்றாரோ அந்த முடிவை தான் நான் எடுப்பேன்.
உங்களுக்குன்னு எதுவுமே.